வணக்கம் அன்பார்ந்த இணையதள நேயர்களை, W W dot Q C R C dot in என்ற இணையதளத்தின் மூலம் news தமிழ் செய்தி அறிக்கையை உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி எட்டுக்கான செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நிவாரண நிதி திரட்டுகிறோம் என்று சொல்லி இலங்கை தமிழர் பிரச்சனைகளை திசை திருப்பிவிட்டனர் என்றும் போர் நிறுத்தம் தொடர்பான கோரிக்கைகளை பின்தள்ளிவிட்டனர் என்றும் திராவிட முன்னேற்ற கழக கட்சியை அவர் கடுமையாக இன்று ஒரு தாக்கிய அறிக்கையை அமைச்சர் வெளியிட்டிருக்கிறார். மதுரை மாவட்டத்தில் மருது சகோதரர்களுடைய பேனர் கிழிக்கப்பட்டதால் அந்த பேனரை கிழித்தவர்களை ஆறு பேரை கைது செய்து போலீசார் கஸ்டடியில் வைத்திருப்பதையும் அவர்களை கைது செய்து எதிர்த்து அங்கு போராட்டம் நடந்து கொண்டிருப்பதாகவும் மதுரையிலிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இலங்கை பிரச்சனையில் மத்திய மாநில அரசுகள் எடுத்த நடவடிக்கைகள் அனைத்தும் கண்தடைப்புதான் என்று போரை உடனடியாக நிறுத்த வேண்டியதற்கு ஏற்ற ஒரு சூழலை மத்திய அரசும் மாநில அரசும் ஏற்க தவறிவிட்டது என்று தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் இன்று மத்திய மாநில அரசை கடுமையாக தாக்கி இன்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அவர் இன்று சென்னையில் நடந்த நடிகர்களின் உண்ணாவிரத நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது இந்த அறிக்கையை தெரிவித்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. நிலாவுக்கு இந்தியா அனுப்பிய சந்திராயன் விண்கலை விண்கலம் நிலவிலிருந்து பூமியை மிக தத்ரூபமாகவும் அழகாகவும் படத்தை அனுப்பி கொண்டிருக்கிறது. அவற்றை நம்முடைய பாரத பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் இன்று பார்வையிட்டு சந்தோஷம் அடைந்தார் என்று டெல்லியில் இருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. சென்னை இலங்கையில் போர் நிறுத்தத்தை இந்திய அரசு வலியுறுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் இலங்கைக்கு வேண்டிய போர்க்கருவிகளை தந்து உதவக்கூடாது என்று இலங்கை தமிழர் பிரச்சினைக்காக இன்று உண்ணாவிரதம் இருந்த நடிகர்கள் கூட்டத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் அமைப்பின் தொல் திருமாவளவன் மிக சிறப்பாக பேசி அங்கு உள்ளவர்களை கவர்ந்திருக்கிறார். இலங்கை தமிழர்களின் முழு உரிமையை பற்றி மிக திறமையாக பேசி அந்த கூட்டத்திலேயே ஒரு சிறப்பான உரை ஆற்றியவர் என்ற ஒரு செய்தி உண்ணாவிரத பந்தலிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அவர் பேசியதை அனைவரும் பாராட்டியதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. சீர்காழி அருகே மிக தரமற்ற பள்ளி கட்டடம் ஒன்று இன்று இடிந்து விழுந்தது. அதில் அதிர்ஷ்டவசமாக பதினைந்து பள்ளி குழந்தைகள் உயிர் பிழைத்ததாக சீர்காழியிலிருந்து வரும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. மத்திய உள்துறை அமைச்சர் சிவராஜ் பட்டேல் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று திருவாரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழக தலைவர் இன்று வலியுறுத்தியிருக்கிறார். முப்பது ஆண்டு காலமாக போராடியும் ஈழத்தமிழர்களை ஜெயிக்க முடியவில்லை என்பதை சிங்கள அரசு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இன்று நடந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஒரு மாபெரும் சவாலை ஸ்ரீலங்கா அரசுக்கு கொடுத்தார். இந்த பரபரப்பான செய்தி உண்மை என்பதை அனைவரும் அறிந்து அங்கு கரகோஷம் எழுப்பியதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தானால் பாகிஸ்தானில் நடக்கின்ற உள்விவகாரங்களோ பாகிஸ்தானாலோ இந்தியாவில் ஆபத்தில்லை என்று ஒபாமா அமெரிக்காவில் ஒரு நிருபர்களிடம் கூறிய செய்தி அமெரிக்காவில் வந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவால் பாகிஸ்தானுக்கு எந்த காரணத்தை கொண்டும் ஆபத்து வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று மிக அழுத்த திருத்தமாக ஒபாமா அவர்கள் கூறியதாக அமெரிக்காவிலிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ரிசர்வ் வங்கி robo rate zero point five சதவீதம் மற்றும் சிஆர்ஆர் ஒரு சதவீதம் குறைத்துள்ளதாக ரிசர்வ் வங்கி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மராட்டிய மாநிலத்தில் பஸ் விபத்தில் இருபது பேர் பலியானதாக பம்பாயிலிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. மூணாவது டெஸ்டில் இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு இடையே டெல்லியில் நடைபெற்ற ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா ஐநூத்தி எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்துள்ளது. நான்காவது நாள் இந்தியா நாற்பத்தி மூணு ஓவர்களில் இரண்டு விக்கெட்டை இழந்து நாற்பத்தி மூணு ரன்கள் எடுத்திருக்கிறார்கள். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மீண்டும் உங்களை W W dot Q C R C dot in மூலம் செய்தி அறிக்கையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. நன்றி, வணக்கம்.